வணக்கம், இது Kisho TV, நான் கிஷோ. இன்று இந்த வீடியோவில் என்ன விடயம் சம்பந்தமாக பார்க்க போகிறோம்னு நிச்சயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நேற்று பிரான்சில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சம்பவம் ஒன்று நிகழ்ந்திருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்காக என்னுடைய மக்கள், என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், என்னுடைய வீடியோக்களை தொடர்ந்து பார்க்குற மக்கள் என்னுடைய வீடியோ இன்னும் காணையிலேன்னு பார்த்து கொண்டு இருந்திருப்பீங்க. அதால் உங்களுக்காக நான் கொஞ்சம் தாமதமானாலும், ஏனென்றால் அந்த முழுமையாக தகவல்களை தெரியாமல் சொல்ல முடியாது. அப்போ அதுக்காக தான் கொஞ்சம் தாமதமாக இந்த வீடியோ பதிவை நான் விடுறேன். இந்த வீடியோவில் நேற்று நடந்த தேர்தலின் இதுவரைக்கும் வெளியான முடிவுகளை வச்சு நான் உங்களுக்கு ஆதாரத்தோடு இன்றைக்கு அந்த எந்தெந்த கட்சி வந்து வெற்றி பெற்றது என்ன மாதிரி என்று ஒரு மேலோட்டமாக பார்ப்போம்.
தமிழ் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? France தகவல்களை தெரிந்து கொள்ள Kisho TV பாருங்க. அத்துடன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இன்னும் மிக தெளிவான துல்லியமான தகவல்கள் இனி இனி அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே தான் என்னால் தெளிவாக சொல்ல முடியும் என்றதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரைக்கும் வெளியான முடிவுகளின்படி பெரும்பான்மையான வெளிநாட்டு மக்கள் யார் வரக்கூடாது என்று விரும்பினார்களோ அவர்கள், அதாவது ஏரன் ரசம்புளுமோ நேஷனல் என்ற கட்சி வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி கொண்ட சரியான வீத வித்தியாசத்தில் பிரான்சில் நேற்று நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருக்குது. அதாவது இந்த ரசம்புளுமோ நேஷனல் என்ற மேரி லூபென் அவர்களை தலைமையாக கொண்ட இந்த கட்சி வந்து பெற்ற வாக்கு வீதங்கள் பார்த்தீங்களேயானால் முப்பத்தி நாலு புள்ளி ரெண்டு வீதம். அதுக்கடுத்த கட்சியான நுவோ ஃப்ரோம் பாப்புலர் வந்து எத்தனை வீதம் பெற்றிருக்கின்றால் இருபத்தொன்பது புள்ளி ஆறு வீதங்களை பெற்றிருக்கு. மூன்றாவது இடமாக தற்போதைய ஜனாதிபதி இந்த கட்சி மக்ரோன் அவர்களுடைய கட்சி வந்து இருபத்தி ரெண்டு தசம் நாலு வீதத்தை பெற்றிருக்கு. அதாவது மேரி லூப்பனுடைய கட்சி வந்து முன்னிலையிலையும், இரண்டாவதாக பார்த்தீங்களா அந்த நுவோ ஃப்ரோம் பாப்புலர் என்ற கட்சி வந்து இரண்டாவது இடத்தையும், அதுக்கு பிறகு தற்சமய பிரதமர் வந்து மூன்றாவது இடத்துல கேப்ரியல் அத்தாலா அவர்கள் வந்து மூன்றாவது இடத்தை பெற்றிருக்கிறார். அப்போ இதிலிருந்து என்ன என்ன சொல்லி சொன்னால், இதுவரைக்கும் வந்த பெறுபவர்களை பார்த்தால் இந்த மேரிலூப் என்ற கட்சி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி ஒன்றை பெற்றிருக்கின்றது தான் சொல்ல முடியும். பிரான்ஸ் பாராளுமன்றத்தில் அஞ்சூற்றி எழுபத்தேழு உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான முதல் சுற்று வந்து நேற்று முப்பதாம் தேதி ஜூன் மாதம் நடைபெற்றதில் இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த ஏரன் என்ற கட்சி வந்து மேரின் லூப் என்ற கட்சி வந்து ஒரு பெரிய ஒரு வெற்றி, மற்ற கட்சிகளின் பார்க்க மிக அதிகப்படியான வாக்குகளை பெற்று முன்னிலை வைத்துக்கொண்டு இதுவரைக்கும் முன்னிலையில் அந்த கட்சி தான் இருக்குது. இனி இரண்டாவது சுற்று வந்து இந்த மாதம், அதாவது ஏழாம் மாதம் ஏழாம் தேதி வருகிற ஞாயிற்றுக்கிழமை நடைபெற போது அதிலேயும் இந்த மரின் லூப் என்ற கட்சி வந்து இதே அளவு வீதங்களில் வெற்றி பெற்றது ஆனால் நிச்சயமாக அந்த கட்சி தான் ஆட்சியை அமைக்க போகுது. இரண்டாவது சுற்று தேர்தல் வந்து இந்த மாதம், அதாவது ஜூலை மாதம் ஏழாம் தேதி வருகிற ஞாயிற்றுக்கிழமை நடக்க போகுது. அப்போ இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தேர்தலாக தான் இது வரப்போகிற தேர்தல் வந்து பார்க்கப்படுகிறது. இரண்டால் பிரான்சினுடைய தலைவிதியே மாறுற மாதிரி தான் இந்த தேர்தல் நடந்து கொண்டிருக்குது. இந்த ஏரன் என்ற கட்சி, மரின் லூப் என்ற கட்சி வந்து ஆட்சிக்கு வந்தார். இப்போ ஒரு கதை வந்து ஒரு ஒஃபிஷியல் இல்லாமல் பிரெஞ்சு மக்கள் மத்தியில் கதைக்கிறார்கள். எப்படி என்றால் ரெண்டாம் இடம், அதாவது நுவோ ஃப்ரம் பாப்புலர் மற்றது இந்த மக்ரோண்ட கட்சி, இந்த மற்ற மற்ற கட்சிகள் எல்லாம் வந்து ஒன்று சேர்ந்தால் இவர்கள் தங்களுக்குள்ளே ஒரு கூட்டணியை அமைத்து இந்த மரின் லூ பென் கட்சிக்கு எதிராக ஒன்று சேர்ந்தால் அவர்களுக்கு வந்து கட்டாயமாக பெரும்பான்மை வரும். அப்போ ஏழாம் தேதி வந்து அந்த கூட்டணி வெற்றி பெற்றால், அதாவது அவர்கள் ஒரு கூட்டணியை உருவாக்கி மரின் லூ பெனுக்கு எதிராக வந்தால் அந்த கட்சிகள், அதாவது அவேண்ட கட்சி தான் வந்து வெற்றி பெறும், இந்த கட்சி வந்து வெற்றி பெறாது. ஆனால் அது சாத்தியம் என்று எவ்வளவு என்று தெரியவில்லை. இப்போ அரசல் புரசலாக செய்திகள் வருகிறது. இருந்தாலும் இன்னும் ஒரு செய்தியும் வருது. இப்போ ஏற்கனவே ரெண்டாம் இடம் மூன்றாம் இடம் வெற்றி பெற்ற கட்சிகளில் உள்ள உறுப்பினர்கள் சில பேர் அப்படியே மரின் லூ பென் கட்சிக்கு தாங்கள் மாறுவதாக தெரிவித்ததாகவும் உத்தியோகபூர்வமற்ற செய்திகள் வருகிறது. அப்போ தங்களுக்குள்ளே அவர்கள் ஒரு கூட்டணியை உருவாக்கி வெற்றி பெற முயற்சித்தாலும் அதில் உள்ள சில உறுப்பினர்கள், சில அங்கத்தவர்கள் மரின் லூ பென் கட்சிக்கு தாவுவதற்கான சில ஆயத்தங்கள் நடப்பதாகவும் செய்திகள் வருகின்றன, உத்தியோகப்பற்ற செய்திகள் வருகின்றன. அப்போ என்ன சேர்ந்தாலும் சில நேரம் இங்கே உள்ளவர்கள் அங்கே போனார்கள் என்றால் மீண்டும் மரின் லூ பென் கட்சி தான் முன்னிலை வைக்க போகிறது. இந்த தேர்தலில் வெற்றி பெற்றால் அந்த கட்சி தான் என்ன செய்ய போகுது, அரசாங்கத்தை பிரான்சில் அமைக்க போகுது. இதுவரைக்கும் வந்த முடிவுகளின்படி பார்த்தீங்களே ஆனால் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மில்லியனுக்கு மேற்பட்ட பிரெஞ்சு மக்கள் ரசம்பிளுமோ நேஷனல் மரின் லூ பெனுடைய கட்சிக்கு வாக்களிச்சுக்கிறார்கள். இது வந்து அடுத்த வரப்போகிற ரெண்டாவது தூர், அதாவது வரப்போகிற ரெண்டாவது சுற்று தேர்தலில் அதிகரிக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. காரணம் என்னென்றால் இப்போவே, அதாவது நேற்று பெறுபேறுகள் வெளிவர ஆரம்பித்ததில் இருந்து அதிகமான வெளிநாட்டு மக்கள் வாழுகிற இடங்கள், அதிலையும் குறிப்பாக நீங்கள் பாரிஸை சொல்லலாம், ஏனைய பெரிய வில்லிகள் பெரும் நகரங்கள் எல்லாம் நேற்று இரவில் இருந்தே ஆர்ப்பாட்டங்கள், பல்லாயிரக்கணக்கான மக்கள் சேர்ந்து ஆர்ப்பாட்டங்களை செய்கிறார்கள். இந்த பெறுபேறு தேர்தல் பெறுபேறு வந்து அதில் மரின் லூ பென் கட்சி வென்றதுக்காக எப்படி செய்கிறார்கள்னா இந்த வெளிநாட்டு மக்களை வந்து மிக ஒரு ஆக்ரோஷமான கருத்து எல்லாத்தையும் வெளிப்படுத்துகிறார்கள். இப்போ அதில் பலன், இப்போ உங்களுக்கு தெரியும் ஆப்பிரிக்கான்றது பெரிய ஒரு கண்டம், அதில் எத்தனையோ நாடுகள் இருக்குது. அப்போ அந்த நாட்டு மக்கள் வந்து தங்களுடைய ஒரு ஒரு நாட்டு கொடியையும் கொண்டு வந்து, இப்போ அல்ஜீரிய மக்கள் அல்ஜீரிய கொடியையும், ஆப்பிரிக்க மக்கள் தங்களுடைய தங்கள் தங்கள் நாடுகளுடைய தேசிய கொடிகள் எல்லாம் கொண்டு வந்து ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுத்து இந்த கட்சியின் வெற்றிக்கு எதிராக மிகவும் கடுமையான வார்த்தை பிரயோகங்கள், வன்முறைகள் மாதிரியாக எல்லாம் செய்கிறார்கள். அப்போ இது வந்து மென்மேலும் இந்த பிரெஞ்சு மக்களை என்ன செய்ய போகுது, மற்ற அதாவது வருகிற ஞாயிற்றுக்கிழமை நடக்க போகிற ரெண்டாவது சுற்றில இன்னும் வேற கட்சிகளுக்கு நுவோ ஃப்ரம் பாப்புலர் அடுத்த மக்களோட கட்சிக்கு போட்ட பிரெஞ்சு மக்களை கூட இந்த ஏரன் என்ற மெரலூப் என்ற கட்சிக்கு போடுவதற்கு செய்கிற இவர்கள் செய்கிற இந்த வேலை தான். வெற்றி பெற்றுட்டா பேசாமல் இருக்க வேண்டியதா. நீங்களும் கண்டிப்பாக ஏனைய யூடியூப் சேனல்கள் டிவியில எல்லாம் பார்த்துருப்பீங்கள். நேற்று கூட நேற்று இரவு பெரி ரிப்பப்ளிக்கில் வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒரு வித்தியாசமான ஒரு ஆர்ப்பாட்டம். ஏனென்றால் ஒவ்வொரு நாட்டு மக்களும் தங்களோட கொடியை வச்சுக்கொண்டீங்க. அப்போ நீங்கள் பிரான்ஸை நேசிக்கிற மக்கள்னு சொன்னால் பிரெஞ்சு கொடி தானே நீங்கள் வச்சிருக்கணும். பிரான்ஸில் வாழ போகிறோம், இந்த கட்சி வந்தால் வந்து ஒரு இனவாத கட்சி அப்படியெல்லாம் சொல்கிறீங்களா? அப்போ நீங்கள் உங்களோட கூட நாட்டு கொடியில் வச்சுக்கொண்டு ஆர்ப்பாட்டம் செய்யும் பொழுது அப்போ நீங்கள் தானே இனவாதக்காரர். ஓமா இல்லை நான் சொல்கிறது? இது ஒரு ஜனநாயகமான ஒரு நாடு, ஜனநாயக தேர்தல் நடந்தது. அப்போ நீங்கள் உங்களோட நாட்டு கொடியில் வச்சு நீங்கள் பிரெஞ்சு மொழியில் வந்து இப்படியான கருத்துக்களை எல்லாம் சொல்லும் பொழுது நாங்கள் பிரான்ஸில் இப்படி வந்தால் சும்மா விட மாட்டோம், உள்நாட்டு பிரச்சனை வரும், அது வரும், இது வரும், நாங்கள் இன்னும் ஆர்ப்பாட்டங்களை தொடருவோம், இப்படியெல்லாம் சொல்லும் பொழுது ஒரு குறிப்பிட்ட தலைநகரங்களில் உள்ள மக்கள் தான் இந்த வெளிநாட்டு மக்கள். பிரான்ஸ் உள்ள எத்தனை பில்லியன் பிரெஞ்சு மக்கள் வாழ்கிறார்கள். அப்போ இவங்களெல்லாம் இதை பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? அப்போ என்ன நடக்குது என்றால் அடுத்த வரப்போகிற ஞாயிற்றுக்கிழமை தேர்தலில் இன்னும் இந்த மரலூப்பென்ற கட்சிக்கு இன்னும் வாக்குகளை மேலதிகமாக இப்போவே பாரிய வெற்றி என்று தான் சொல்லலாம், இன்னும் மேலதிகமாக அறுதி பெரும்பான்மையால் இந்த கட்சியை வெற்றி பெற வைக்கிறதுக்கு தான் இந்த வெளிநாட்டு மக்கள் இப்படியான செயல்களை செய்கிறார்கள். இதெல்லாம் நேரடியாக லைவாக நடந்த விஷயங்கள். அதை விட இங்கால சமூக வலைத்தளங்களுக்குள்ள வந்தீங்கன்னா நான் முதல் வீடியோக்குள்ள சொன்ன மாதிரி வெளிநாட்டு மக்கள் ரெண்டாவது தலைமுறையாக இங்கே பிறந்த பிள்ளைகள் எல்லாம் இந்த கட்சியை வந்து கழுவி ஊத்துறாங்க. இதுகள் வந்து பிரெஞ்சு மக்கள் பார்ப்பாங்க. நிச்சயமாக இது கோபம் பெறும். ஏனென்றால் மிக குறைஞ்ச ஒரு வீதத்தில் தான் வெளிநாட்டு மக்கள் இங்கே வாழுகிறார்கள். அப்போ இப்படி செய்ய செய்ய இன்னும் ஒரு வாரம் கூட இல்லை, ஒரு அஞ்சு நாள் தான் இருக்குது. ஓகே தான். அப்போ இந்த காலப்பகுதிக்குள்ளே அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நடக்க போகிற தேர்தலில் இப்படியான செயல்கள் இன்னும் இன்னும் பிரெஞ்சு மக்கள் என்ன செய்ய போகுது, இன்னும் கோபமூட்டி நான் சொன்ன மாதிரி இன்னும் அதிக பெரும்பான்மையில் வாக்களிக்க வைக்க போகுதுன்றே நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலை பற்றி மட்டும்தான் நான் சொல்லியிருந்தேன். ஏனென்றால் இனி நாளைக்கு அடுத்தடுத்த நாள் தான் இந்த இன்னும் கொஞ்சம் இந்த தேர்தல் சம்பந்தப்பட்ட முழுமையான விடயங்களை நான் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். அதில் இன்னொரு விஷயத்தை நான் இங்கே உங்களுக்கு சொல்லணும். நிறைய பேர் வந்து ஐரோப்பிய பாராளுமன்ற தேர்தலில் மேரலூப்பென்ற கட்சி வந்து ஒரு பெரிய வெற்றியை பெற்றோடனே நிறைய தமிழ் மக்கள் கொஞ்சம், அதாவது பிரெஞ்சு குடியுரிமை பெறாத மக்களுக்கு ஒரு பயமும் ஒரு பதட்டமும் ஆரம்பிச்சிட்டது அப்போவே ஐரோப்பிய பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு. பிறகு அதே மாதிரி மிக குறுகிய காலத்தில் இப்போ பாராளுமன்ற தேர்தலில் இந்த கட்சி வந்து ஒரு சில வீதங்கள் இல்லை, கிட்டத்தட்ட நாலஞ்சு வீதத்துக்கு மேலாக முன்னிலை வகிச்சு கொண்டு இருக்குது, வெற்றி பெற்றுட்டது. அதுக்கு பிறகு இன்றைக்கு என்னுடைய காலையில் நடந்த வகுப்பில் கூடவும் வந்து மாணவர்கள் ஒரு சோகமாகவும் ஒரு கவலையுடன் தான் வந்திருந்தார்கள். அவர்கள் மட்டுமில்லை, ஏனைய தமிழ் மக்களும், அதாவது பிரெஞ்சு குடியுரிமை பெறாத மக்கள் சரியாக ஒரு பயத்தோடு தான் இருக்கிறார்கள். அப்போ நான் உங்களுக்கு எல்லாம் சொல்லலாம், சில நேரம் காட்சிகள் மாறலாம், காலங்கள் மாறலாம் என்ற மாதிரி இந்த மற்ற தூரம் அங்கால வருகிறது. சில நேரம் இந்த கட்சி வெல்லாமல் விடலாம், வெல்லலாம். அப்போ என்னென்னு தெரியல. எது நாங்கள் முடிவு வந்த பிறகு நாங்கள் யோசிக்கலாம். அது வரைக்கும் நீங்கள் அதை பற்றி ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. ஆனால் இவர்கள் இதே அளவில் வெற்றி பெற்றார்களே ஆனால் நிச்சயமாக சொன்னதெல்லாமே செய்வார். அதில் நிறைய எங்களுடைய மக்கள் பாதிக்கப்படுவார்கள். இப்போ எங்களுடைய மக்களை மட்டும் அவர்கள் இலக்கு வைக்கவில்லை. அவர்கள் சொல்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியும், யாரெல்லாம் சொல்லுகிறார்கள் என்று. அப்போ அதிகமாக குற்றஞ்சீர வெளிநாட்டவர்கள் அப்படி சொல்லும் பொழுது எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணிக்குள்ள நிச்சயமாக என்னது எங்கட மக்களும் அதுக்குள்ளே போக வேண்டிய ஒரு சூழல் ஒன்று வரும். ஆகவே நீங்கள் இன்னும் வருகிற கிழமை வேறு தான், அதாவது ஒரு உறுதியான ஒரு நிலைப்பாடு ஒன்று தெரியும், யார் வெல்ல போகிறார்கள், எந்தெந்த கட்சி எந்தெந்த கூட்டணியோட சேருது, எது வெல்லும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கலாம். அது வரைக்கும் எந்த ஒரு குழப்பங்கள் பயம் ஒன்றும் வேண்டாம். வருகிற ஞாயிற்றுக்கிழமைக்கு பிறகு எல்லாமே தெரிய வந்துடும். இன்னும் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்குள்ள தெளிவான விஷயங்களை நான் சொல்லுவேன். இதுவரைக்கும் வந்த விடயங்களை மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.